ஓ ஓ ஓ.
ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவாய நமக. இன்று நமது பள்ளியில் விவேகானந்தரின் நினைவு நாளை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அதன் தொடக்கமாக ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் கேர்ள்ஸ் காயத்ரி மந்திரம் கூற வருகிறார்கள்.
ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவாய நமக. காயத்ரி மந்திரம். ஓம் பூர்புவஸ்வஹ தஸ்ய விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஜெய ஸ்ரீராம். கிருஷ்ண.
நம் விவேகானந்தரின் திருவுருவத்தை நினைவு கூர்த்தும் வகையில் விவேகானந்தரின் திருவுருவத்துடன் அவர் கூறும் ஒரு பொன்மொழியை கூற வருகிறார் யூகேஜி திரு ராமசுந்தர்.
ஓம் ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவ நமக. அனைவருக்கும் வணக்கம். எட்டு
அடுத்ததாக நம் நாட்டின் பாரம்பரிய நடனமான பரதநாட்டியம் ஆட வருகிறார் செகண்ட் ஸ்டாண்டர்ட் நிவேதா.
தேவா, பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணிய தேவா, என் இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எல்லளவும் மையமில்லையே. வெள்ளமது பள்ளம் தன்னிலே மிக வேகமாய் பாய்ந்திடும் தன்மை போலே என் நெஞ்சமதில் புகுந்து விட்டார். முருகா கள்ளமெல்லாம் மறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணிய தேவா, என் இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே. கொச்சை மொழியானாலும் நான் கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் தீர்ந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணிய தேவா, என் இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே. நெஞ்சமென்னும் கோயில் சமைத்தேன், அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா, சேவல் கொடி வேலவனே. பச்சை மயில் வாகனனே, சிவபால சுப்பிரமணிய தேவா, என் இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே, எள்ளளவும் மையமில்லையே முருகா, எள்ளளவும் மையமில்லையே முருகா.
To speak about life history of Vivekananda. Fifth standard, Sneha Sri, welcome to speak.
Om Namah Shivaya, Jai Sriram, Sri Rama Devaya Namaha. Good morning to all. I will speak about Swami Vivekananda. Swami Vivekananda was born on January twelfth, eighteen sixty-three in Kolkata, India. His original name was Narendranath Datta. He was a brilliant student and deeply interested in spirituality from a young age. He became a disciple of Sri Ramakrishna Paramahansa, who guided him in spiritual matters. In eighteen ninety-three, he gained global fame through his speech at the Parliament of Religions in Chicago. Swami Vivekananda introduced Indian philosophy and Vedanta to the Western world. He founded the Ramakrishna Mission in eighteen ninety-seven to promote service and spirituality. He emphasized youth empowerment, education, and self-discipline. Swami Vivekananda passed away on July fourth, nineteen two at the age of thirty-nine. His teaching and life continue to inspire millions around the globe. Thank you.
அடுத்ததாக சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் கிருத்திக் பாலு சுவாமி விவேகானந்தரின் கவிதை கூற வருகிறார்.
ஓம் நமச்சிவாய, ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. அனைவருக்கும் காலை வணக்கம். நான் விவேகானந்தரை பற்றி சிறு கவிதை கூற வந்துள்ளேன். எழும்பின் ஓர் வரியில் நம்பிக்கை பாடல் சொல்லில் மனமென்றாயாகும். மூவுலகம் நம் பெருமை ஓதி மூவுலகம் நம் பெருமை ஓதி நாற்றிசையும் இளமை பலம் மீட்டி ஐம்புலனை யோகாவால் மாற்றி அகற்றிவியல் ஆன்மீகம் சூற்றி அரைகுறையாய் ஏன் சென்றாய் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தர்ஷிகா ஸ்ரீ பொன்மொழிகள் கூற வருகிறார்.
ஓம் நமச்சிவாய, ஜெய ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது சுவாமி விவேகானந்தரை பற்றி பொன்மொழிகள் கூற வந்துள்ளேன். சோதனைகள் பாதை தெளிவாகும். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவிக்கு நண்பர் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணடிக்காதே. எதற்கும் பயப்படாதே, தயங்காதே. உண்மையின் பாதை உண்மையின் பாதையில் செல், வெற்றி உனக்கே. உனக்கு தேவையான வலிமை உனக்குள்ளேயே உள்ளது. நன்றி.
அடுத்ததாக சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள் கூற வருகிறார் செகண்ட் ஸ்டாண்டர்ட் சபுத சபிதா ஸ்ரீ.
ஓம் நமச்சிவாய, ஜெய ஸ்ரீராம், ஸ்ரீராம தேவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள் கூற வந்துள்ளேன். பலமே வாழ்வு, பலவீனமே மரணம். நாம் துன்பப்படுவது நம் செயல்களின் காரணமாகத்தான். அதற்கு ஒருபோதும் கடவுள் பொறுப்பல்ல. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் நீ வலிமை படைத்தவன் ஆவாய். கஷ்டத்தை நன்கு கவனித்துப் பார், அதில் துணிச்சல் தென்படும். புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னை அலங்கரிக்கிறோம்.
அடுத்ததாக செகண்ட் ஸ்டாண்டர்ட் நவிதா பொன்மொழிகள் கூற வருகிறார்.
ஓம் நமச்சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம தேவாய நம. அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தர் பற்றி பொன்மொழிகள் கூற வந்துள்ளேன். பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களோடு அன்பு சேர்த்திட்டா உலகமே சொர்க்கமாயிடும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிற. பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களோடு அன்பு சேர்ந்திட்டா உலகமே சொர்க்கமாயிடும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிற. உண்மை பாதையில் செல், வெற்றி உனக்கே. நன்றி.